அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க பொறுப்பானவங்க, பொறுமையானவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த முடிவை எடுத்தா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. 2025 எப்படி இருந்ததோ 2026ஆம் ஆண்டு நல்ல காலமாக இருக்குமா என்ற மிதுனம் ராசிக்காரர்களின் மனக்குறைய இந்த வருடம் போக்க போகுது. அனுபவ அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்கள் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பார்க்காம எளிமையானவர்களுக்கு நேசக்கரம் நீட்டுவதில் முதன்மையானவங்களா இருக்காங்க. அலசி ஆராய்ந்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய இவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு நல்ல முன்னேற்றத்தை தரும். 2026ஆம் ஆண்டில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் லாபம் உண்டு.
பயப்பட தேவையில்லை. இது ஒரு சிறப்பான யோகமான வருடம். வியாபாரம், தொழில், உத்தியோகம் என எந்த துறையில இருந்தாலும் லாபம் நிச்சயம். குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதி முதல் ராசியை விட்டு விலகிறதுனால அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை சிறக்கும். 2026ஆம் ஆண்டு மிதுனம் ராசிக்கு 12ஆம் ராசியில பிறக்கிறதுனால ஆரோக்கியம் சிறக்கும். சுபகாரியங்களுக்காக செலவு செய்வீங்க. குடும்பத்துல நிம்மதி கிடைக்கும். எந்த வேலையை செஞ்சாலும் அதுல உங்கள் கை ஓங்கி இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. பிள்ளைகளால சிறு மனஸ்தாபம் வந்து போகும். ஆனா வருத்தம் நிலைக்காது. குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஜனவரி முதல் பிப்ரவரி 23 வரை 8ஆம் வீட்டுல செவ்வாய் மறைவதால சொத்துக்கள் வாங்குறதுல கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. குடும்ப ரகசியங்கள், வியாபார தந்திரங்களை வெளியில சொல்லக்கூடாது. மனைவி வழியில மதிப்பு மரியாதை கூடும். கூட பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து முதல் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கனவு தொல்லை, தூக்கமின்மையெல்லாம் விலகும். வருடத்தின் இறுதியில டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைகிறதுனால பேச்சுக்கள்ல கவனம் தேவை. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. அரசாங்க அதிகாரிகள் பக்குவமாக நடந்து கொள்ளணும். மிதுனம் ராசி இல்லத்தரசிகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கணவர் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பாங்க. கன்னி பெண்களுக்கு திருமண முயற்சிகள் முன்னேற்றம் தரும். நல்ல நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். மிதுனம் ராசி மாணவர்கள் உயர்கல்வியில வெற்றி பெறுவாங்க. நல்ல மதிப்பெண்களை பெற்று பாராட்டுக்களை பெறுவாங்க. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். ஆனா அவசரப்பட்டு பெரிய முதலீடுகளை போடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பழைய வாடிக்கையாளர்களை புதிய யுத்திகளால் தக்க வைப்பீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு புதிய பங்குதாரர்கள் அறிமுகமாகாங்க. விளம்பர யுக்திகளை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவீங்க. ஏஜென்சி, புரோக்கர், கல்வி நிறுவனங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில்கள்ல அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக மனக்கசப்புல இருந்த சக கலைஞர்கள் இனி வழியே வந்து பேசுவாங்க. 2026ஆம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வருஷம். அனுபவங்களால் வாழ்க்கை சீர்படுத்த நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணத்துல தடைப்பட்டவங்களுக்கு நல்ல சம்பந்தம் கைகூடி வரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்துக்குள் முடித்து காட்டுவீங்க. உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நிலைத்திருக்க சில பரிகாரங்கள் செய்யணும்.
திருக்கடையூர் அமிர்த நாராயண பெருமாள் கோயிலுக்கு குடும்பத்துடன் போயிட்டு வாங்க. மாமரக்கன்றுகளை நட்டு பராமரியுங்க. புதன்கிழமைகள்ல பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வாங்க. தினமும் காலையில எழுந்தவுடன் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமையில துர்க்கை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். 2026ஆம் ஆண்டு மிதுனம் ராசிக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். கனவில் கூட மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்காத மிதுனம் ராசிக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டகரமான யோகத்தை தரக்கூடிய அற்புதமான வருடமா இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் இந்த வருடம் நிறைவேற போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்பிக்கை அப்படிங்கிறது மற்றவங்களை நம்புறதை விட நம்மளை நம்ம நம்பினாதாங்க நம்ம வாழ்க்கை அருமையா இருக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் இரட்டிப்பாகுங்க, செல்வமெல்லாம் பெருகும். மாசத்துக்கு ஒரு டைமாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களா இருங்க. எதிர்காலத்தை நல்லா வாழணும் அப்படின்னு நினைங்க. நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் நீங்க செய்யாம இருங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து செலவு பண்ணுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை வழிபாடு செய்யுங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிக்கங்க. இவங்களை நம்பலாமா நம்பலக்கூடாதா, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு நீங்க செயல்படுங்க. கஷ்டம் இல்லாத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாதுங்க.
உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை நம்புங்க. வெளியும் எதையுமே தேடாதீங்க. மனசை மட்டும் நம்புங்க. கோபத்தை விட்டுருங்க. முருகப்பெருமான் உங்க கூட துணையாவே இருப்பாருங்க. தினமும் தியானம் செய்யுங்க. அதிகாலையில எந்திரிச்சு வேலையை ஆரம்பிச்சிருங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே இருக்காதுங்க. பணத்தை இழக்கிறத விட நேரத்தை வீணடிக்கிறதா மிகவும் தவறான விஷயங்க. நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. பணங்காசை கூட சம்பாரிச்சுக்கலாம். நேரத்துக்கு முக்கியத்துவம் தருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். சோம்பலை விட்டுருங்க. நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களா உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். புதிய நபர்கள் கிட்ட கவனமா இருந்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முழுமையான மாற்றத்தை தரக்கூடிய பதிவா இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கானதா இருக்குது. பாசிட்டிவான வார்த்தைகளை மனசுல பதிய வச்சிருங்க. உங்களோட எண்ணங்கள் போல உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.